அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவுங்க. இந்த மார்கழி மாசம் பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், நானே பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். பிரம்ம முகூர்த்த வேலையில ஏற்றக்கூடிய எந்த ஒரு தீபமும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பானது, மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் வாழ்க்கைக்கு பார்த்தீங்கன்னா ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ விசேஷமான இந்த மார்கழி மாசம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஓரிரு நாட்கள்ல முடிய போகின்றது. திரும்ப இந்த மார்கழி மாதம் நமக்கு வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு வருட காலமாவது குறைந்தபட்சம் நம்ம காத்திருக்கணும் இல்லையா? சரி, இந்த மார்கழி இப்ப ஆனது ஆச்சு. நான் இது வரைக்கும் தீபம் வீட்டுல வந்து எனக்கு ஏற்றக்கூடிய ஒரு நேரம் அமையலைங்க, அதற்கான சந்தர்ப்பமோ சூழ்நிலையோ சரியா அமையல அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரி, இல்ல பலவிதமான இன்னல்கள் பிரச்சனைகள் எனக்குள்ள இருக்கு, அதனால நான் வந்து சரியா சுவாமி அறை பூஜை அறையில பூஜை பண்றதுக்கு எனக்கு மனசு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், இனி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சொற்ப நாட்கள்னு பாருங்க, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்கள் தான் இருக்கு இந்த மார்கழி முடிய போறதுக்கு. ஆக இந்த மார்கழி முடிவதற்குள்ள இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை மட்டுமாவது நேரம் கிடைக்கும் பொழுது காலையில ஏத்துவது ரொம்பவே விசேஷமானது. இல்லைன்னா நேரம் கிடைக்கும் பொழுது ஏற்றி ஒரே ஒரு நாள் மட்டுமாவது பாருங்க, அப்புறம் தெரியும் அதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்றது. என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜோதி விளக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ள மார்கழி முப்பது நாளும் ஏற்றி இருக்கணும், பரவாயில்ல முடிய போகுது, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருக்கு அப்படின்னும் பொழுது இந்த மார்கழி முடியறதுக்குள்ள நம்ம ஏற்றக்கூடிய ஒரு தீபம் அப்படின்னா அது ஜோதி விளக்குன்னு சொல்லுவாங்க. மார்கழி மாசம் அப்படின்னாலே இறை வழிபாட்டிற்கு ரொம்ப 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 உகந்த ஒரு மாசம் இல்லையா? ஆக இந்த மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்கள் செய்யக்கூடிய பூஜை உங்களுக்கும் அந்த வருஷம் முழுக்க பார்த்தீங்கன்னா நல்ல பலனை கண்டிப்பா கொடுத்து கொண்டே இருக்கும். வருடம் முழுக்க சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா மார்கழியில இறை வழிபாடு செய்து தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில அமைந்ததுதான் இந்த ஜோதி தீபம்னு சொல்லுவாங்க. தீராத துன்பம் தீரவும், தீராத கடன் தீரவும், தீராத பிரச்சனைகள் தீரவும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நாள் மட்டுமாவது மார்கழியில பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு தீராத பிரச்சனையை இறைவனது பாதங்கள்ல இறக்கி வச்சாலே போதும், அவ்வளவுதான் நமக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஜோதி விளக்கு அப்படின்னா அதாவது பக்கவாட்டுல ஏற்றக்கூடிய நம்ம போடக்கூடிய திரி மாதிரி இருக்காது, சென்டர்ல ஒரே ஒரு திரி இருக்கும், நடுப்பாகத்துல ஒரே ஒரு திரி. அதாவது இந்த ஒரு திரியை வந்து ஏற்றினோம் அப்படின்னா எட்டு திக்கும் பார்த்தீங்கன்னா தீப ஒளி சுடர் பரவுமா. இது நம்ம ஆத்ம விளக்குன்னு சொல்லுவோம், ஜோதி விளக்குன்னு சொல்லுவோம். அமைதியா அமர்ந்து தியானம் செய்ய நமக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு தீபம் தான் இந்த ஜோதி தீபம்னு சொல்லுவாங்க. ஜோதி விளக்கு அப்படின்னு கூட கடைகள்ல கிடைக்குது. இந்த திரிய, அதாவது இந்த விளக்கு வாங்கி இந்த திரி போடக்கூடிய இடத்துல திரி போட்டுக்கோங்க. நடுவுல தான் திரி போடுவோம் நம்ம. இந்த விளக்கு எரியும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த விளக்குல இருக்கக்கூடிய வெளிச்சமானது அந்த விளக்கை சுத்தி எட்டு திக்குலையும் பிரதிபலிக்குமா.
இந்த விளக்கை தான் ஜோதி விளக்கு, அணையா விளக்கு, அற்புதமான விளக்கு நம்ம அப்படின்னு சொல்லுவோம். மார்கழி மாசம் ஏதாவது ஒரு நாள் மார்கழி செவ்வாய் வெள்ளியில கூட இந்த விளக்கை ஏற்றலாம். இந்த பதிவு இன்னைக்கு நீங்க கேட்டுட்டு இருக்கீங்கன்னா மார்கழி முடியறதுக்கு இன்னொரு நாலஞ்சு நாள் இருக்கு, இருந்தாலும் அதுல செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தவற விடாம தீபம் ஏத்திருங்க. பூஜை அறையில இந்த விளக்க மார்கழி மாச பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏற்றி வச்சிருங்க. அந்த விளக்கோட ஒளி எப்படி எட்டு திக்கிலையும் பட்டு பிரகாசமா ஜொலிக்குதோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையும் எட்டு திக்கிலும் பிரகாசமாக ஜொலிக்கும் அப்படின்றதுதான் இந்த வழிபாட்டுடைய ஒரு தாத்பரியமாக நமக்கு சொல்லக்கூடியதா இருக்கு. ஏற்றி வைத்த இந்த விளக்குக்கு முன்னாடி அமர்ந்து உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் முதல்ல தலையாய பிரச்சனையா இருக்கோ அது சரியாகணும்னு சொல்லி இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உதாரணத்திற்கு கணவருக்கு வருமானம் அதிகரிக்கணும், வேலை கிடைக்கணும், திருமணம் ஆகக்கூடிய வயசுல குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணுமா, வேண்டிக்கோங்க. அடுத்தது நோய் நோயினோடு ஏதாவது இருக்கும், கடன் சுமை அதிகமா இருக்கும், இதெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி ஒரு வேண்டுதலா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல மார்கழி மாசம் இந்த விளக்கை ஏற்றிட்டு நீங்க வைக்கக்கூடிய எந்த ஒரு வேண்டுதலும் சொல்லி நிச்சயமாக மார்கழி மாசம் முடியறதுக்குள்ள பலிக்குமா. தினமும் இந்த விளக்கை ஏத்தி வச்சுட்டு நீங்க முடியும்னா கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை மட்டுமாவது ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த விளக்குல கட்டாயமா நல்லெண்ணெய் ஊத்திட்டு பஞ்சு திரி போடணும், மறந்துடாதீங்க, நூல் திரி போடாதீங்க. இந்த விளக்கு எங்க கிட்ட இல்ல அப்படின்னா என்ன செய்யலாம்னு கண்டிப்பா கேட்பீங்க. இந்த விளக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நான் ஸ்கிரீன்ல நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணி வாங்கி, ரொம்ப கம்மி விலை தான் இது, ஸோ கிடைக்கும். இல்ல உங்களுக்கு பக்கத்திலே கிடைக்கல கிடைக்குதுன்னா வாங்கிக்கோங்க. இல்ல இந்த விளக்கு இல்லைங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, அதாவது இந்த விளக்கு கிடைச்சா நல்லது, என்ன செய்யலான்றதுக்கு பதிலே என்கிட்ட இல்லை. ஸோ தேவைப்படக்கூடியவங்களுக்கு இந்த தீபம் வேணும்னா லக்ஷ்ணம் ஸ்டோர்ல அவைலபிளா இருக்கு. நீங்க தாராளமா ஃபோன் பண்ணி கேட்டு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ரொம்ப கம்மி விலையிலேயே கிடைக்கிறதுனால ஆத்ம விளக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்க ஏத்தணும். ஸோ உடனே கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ இல்லைங்க, அதாவது எனக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி காலையில எழுந்திருக்கலாம் முடியாது, என்ன செய்யலாம்னா மாலையிலையாவது ஏத்தி வைங்க. நான் வேற என்ன சொல்ல முடியும் உங்களுக்கு? முடியும்னா கண்டிப்பா செய்யுங்க, இல்லைன்னா பரவாயில்ல விட்டுடுங்க. வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. அகண்ட தீபங்கள்ல இந்த ஒரு அணையா தீபம் இருக்கிறது வீட்டுல ரொம்ப மகிழ்ச்சியை தரும், ஏற்றத்தை கொடுக்கும். ரொம்ப அதிகப்படியா செலவு பண்ணி எந்த பூஜையும் செய்ய முடியல அப்படின்னா கூட நம்ம ஒரு தீபமாவது ஏத்தி வைக்கணும் இல்லையா? அதற்காகத்தான் இந்த பதிவோ இன்று உங்களுக்காக. இந்த ஜோதி தீபம் நீங்க நிச்சயமா ஏற்றி வைத்து பாருங்க மார்கழி மாசம் முடியறதுக்குள்ள. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன். இந்த விளக்க மார்கழியில மட்டும்தான் ஏத்தணுமா அப்படின்னு கிடையாது. எல்லா நாட்கள்லயும் எல்லா மாதங்கள்லயும் ஏற்றலாம். ஆனா மார்கழியில ஏற்றுறது ரொம்ப விசேஷமானது. தை மாசத்துலயும் பாத்தீங்கன்னா நீங்க தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ரொம்பவே மிக மகிழ்ச்சியான வாழ்க்கையை உங்களுக்கு அருளும் அப்படின்னே சொல்லலாம். நன்றி.